கொடுங்க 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 கொடுங்க.
என்ன இவ அர்த்த ராத்திரில கொடுங்க கொடுங்கங்கிறா? ஒருவேளை அதுவா இருக்குமோ? அதான் சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு சீப்பு வாழைப்பழத்தை முழுங்கினாலே.
கொடுங்க கொடுங்க கொடுங்க.
கொடுக்கலன்னா விடமாட்டா போல இருக்கு.
கொடுங்க.
அகிலு அகிலு,
நீயா?
வேற யாரும் எதிர்பார்த்தா? டேய் டேய் டேய், யார்றவன்? கீழே ஒரே இருட்டா இருக்கு.
யோ, நம்ம புள்ளைக்கு மூணு லட்சம் ரூபாய் வரதட்சணை வாங்குற மாதிரி கனவு கண்டேன், கலைச்சிட்டியா?
கனவை தானடி கலைச்சேன், கர்ப்பத்தியா கலைச்சேன்? நீ குடு குடுன்னு சொன்ன உடனே ஆசையா ஒரு முத்தம் தான் கேக்குறியாக்கன்னு உன்னை எழுப்பினேன்.
என்ன முத்தமா? ஐயோ, பெரிய கமலஹாசன் தானப்போ.
கனவுல கமலஹாசன் வந்தாரா? காத்து புகாத இடத்துல கூட கமல் புகுந்துடுறாரு.
கமனபடியா?
கம்.
யோ, என்ன எங்க படுக்கிற? கீழே படியா.
அகிலு, யோசனை பண்ணி பாரு. நான் ஒரு ஆம்பளை, நான் மேல படுத்தா தான் ஒரு கௌரதியா இருக்கும்.
ஆம்பளைன்னு சொன்னா போதுமா? அதை நிரூபிக்க வேண்டாமா? இந்த சொத்து நான் சம்பாதிச்சது, இதுல என்னையா உனக்கு பங்கு?
சரி, உன் சொத்தை விடு. இருபத்தி ரெண்டு வயசுல ஒரு பையனும் அஞ்சு வயசுல ஒரு பொண்ணும் நமக்கு குழந்தைகளா பிறந்திருக்குதே, அதுல எனக்கு பங்கு இல்லையா?
பெருசா பெத்துட்டியே, சீ, கீழே போய் படியா. ம்.
என்ன மாமா காலையில ஏணி மேல ஏறிட்டு இருக்கீங்க?
என்னுடைய அந்தஸ்துக்கு ஏணி மேல ஏறாம யானை மேலையா ஏற முடியும்? தோரணம் கட்டிக்கிட்டு இருக்கிறேன், பார்த்தா தெரியல?
அது தெரியுது, எனக்கே தெரியாம நம்ம வீட்டுல இன்னைக்கு என்ன விசேஷம்னு.
உங்க அக்கா அகிலாண்டத்துக்கு கை அரிச்சதுன்னா வருமானத்துக்கு ஒரு விசேஷத்தை உருவாக்கிடுவா. இன்னைக்கு நம்ம கடைக்குட்டி மீனாவுக்கு பிறந்த நாளா.
என்னது பிறந்த நாளா? போன வாரம் தானே பிறந்த நாள் கொண்டாடிங்க.
அன்னைக்கு தமிழ் கேலண்டர் படி பிறந்த நாள், இன்னைக்கு இங்கிலீஷ் கேலண்டர் படி பிறந்த நாள்.
அது சரி, விட்டா அக்கா இந்தியாவில் இருக்கிற பதினாலு பாஷையிலும் பிறந்த நாள் கொண்டாடிடுமே.
அப்படி ஒரு சாமர்த்தியம் இல்லைன்னா மூணே மூணு ஆடை ஓட்டிக்கிட்டு இந்த ஊருக்கு வந்த உங்க அக்கா ஆட்டுக்கார அகிலாண்டம் இப்ப மாடி விட்டு அகிலாண்டமா ஒரு ஜபர்தஸ்தோட இருக்க முடியுமா?
கிழிச்சிங்க பொன்னம்மா. போன வாரம் உன் மூணாவது பொண்ணு வயசுக்கு வந்துட்டாலாம், சொல்லவே இல்லையே.
பெரிய முறை மாப்பிள, என் பொண்ணு மஞ்சள் நீராட்டு விழாக்கு இவருக்கு சொல்லணுமா? வேலையை பார்த்துட்டு போவியா?
மாமா சிரிக்காதீங்க. ஊர்ல எந்த வீட்டுல எந்த பொண்ணு வயசுக்கு வந்துட்டான்னு லிஸ்ட் எடுக்கிறது தான் நம்ம வேலையே.
அதனாலதான் ஊரார் லிஸ்ட்ல உன் பேரை ரெட்டிங்க்ல எழுதி வச்சிருக்கிறாங்க.
வரட்டும் அக்கா, வரட்டும் சொல்றேன்.
ஹாய் சாந்தி. சாந்தி ஏறிக்க ஏறிக்க, வெக்கப்படாம ஏறிக்கம்மா. என்ன விலகியே உட்காந்துட்டு இருக்க? இடுப்ப கட்டி புடிச்சுக்க. உன் கை பூ மாதிரி இருக்கு, போலாமா?
கையை ரொம்ப கீழே வைக்காத, கூச்சமா இருக்கு. ஆமா, பீச்சுக்கு போலாமா பார்க்குக்கு போலாமா?
பார்பர் ஷாப்புக்கு போகலாம்.
யோ, யார் யா நீ? வவ்வால் மாதிரி ஏறி தொத்திக்கிட்ட.
ஏற சொன்னீங்க ஏறிக்கிட்டேன், பிடிக்க சொன்னீங்க பிடிச்சிக்கிட்டேன்.
நீ ஏறதுக்கு பிடிக்கிறதுக்கு நான் தான் கிடைச்சனா? கொஞ்சம் அசந்தா பின்னாடி ஏறிடுவீங்களே, இறங்க.
சுத்த டப்பா வண்டி.
சாந்தி, சாந்தி, நில்லு சாந்தி. காரணத்தை சொல்லிட்டு கோச்சுக்க, இப்படி பிகு பண்ணாத.
நேத்து நீங்க காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு வரேன்னு சொல்லிட்டு ஏன் வரல?
சாரிமா, நேரங்காலம் தெரியாம எக்ஸாம் வச்சிடறாங்க. லவ் பண்றதுக்கு டைமே தரமாட்டேன்றாங்க.
என்னை விட உங்களுக்கு எக்ஸாம் தான் முக்கியமா?
உன்னை விட இந்த உலகத்துல எதுவுமே முக்கியம் இல்ல. ஆனா காசு செலவு பண்ணி எங்க அம்மாவும் நைனாவும் இங்க அனுப்பிச்சிருக்காங்கல்ல, அவங்களுக்காவது கொஞ்சம் படிச்சிடுறேனே. ஐயோ, நீ சிரிச்சா பொங்கல்.
பொங்கலா?
தீபாவளின்னு ஏற்கனவே சொல்லிட்டாங்களே. யோ, எதுக்கு திரும்பி இங்க வந்த?
பாப்பா ஏறலன்னா நான் ஏறலான்னு தான்.
ஐயோ ஒண்ணு,
பார்பர் ஷாப்புக்கு நேரமாச்சு.
இவன் தலையில என்ன இருக்குன்னு பார்பர் ஷாப்புக்கு போறேங்கிறான். அம்மா ஏறுமா, நம்ம பார்பர் ஷாப்புக்கு போலாம்.
பார்பர் ஷாப்புக்கா?
Beach beach waves.
அண்ணே எனக்கு பசி அடங்கல அண்ணே.
தம்பி, என்னப்பா பிஸ்கட் தின்னு இருக்க, முறுக்கு தின்னு இருக்க, அப்புறம் வடை தின்னு இருக்க, இன்னுமா பசி அடங்கல?
ஒரு வாழைப்பழம் ஒண்ணு வாங்கி கூட.
வாழைப்பழம் ஒண்ணு எடுத்துக்கிறேன்.
ஆஹா ஆ அண்ணே பசி அடங்கி போச்சு.
நான் முதல்லயே தப்பு பண்ணிட்டேன். ஆரம்பத்திலே வாழைப்பழத்தை வாங்கி கொடுத்திருந்தா பசி அடங்கியிருக்கும். தேவையில்லாம பிஸ்கட்டு முறுக்கு வடையெல்லாம் வாங்கி கொடுத்துட்டேன்.
தப்பு தானே?
ஆமா, பத்தாயிரம் ரூபா இருக்கு. இந்த ஊர்ல என்ன வாங்கலாம்?
ஆறு ஓடுதுண்ணே, அதை வாங்கிடலாமா?
அது கண்டபடி ஓடும், அது பின்னால நம்ம அலைய முடியாது.
அப்போ நிக்கிற குளத்தை வாங்கிடலாமா?
அது வத்தி போயிடுமே.
ம், சரியான மாங்காய் மடையனுளா இருப்பானோ போல இருக்கு. இவங்க கிட்ட இருக்கிற பணத்தை எப்படியாவது ஏமாத்தி பறிச்சிடணும்.
தோலை கீழே ஓடுப்பா.
என்னையா ரெண்டு பேரும் ஊருக்கு புதுசா?
எப்படி கண்டுபிடிச்சீங்க?
எங்க ஊர்ல யாரும் தலையில பூந்தோட்டம் வளர்க்கறது கிடையாது. ஆமா, வியாபார விஷயமா வந்தீங்களா? என்ன வாங்க போறீங்க?
அதை எப்படி கண்டுபிடிச்சீங்க?
உங்க மூஞ்சிய பார்த்த உடனே தெரியுதே, வியாபார ரேகை அப்படியே படர்ந்து இருக்க. இத பாருங்கப்பா, நீங்க வச்சிருக்கிற பணத்துக்கு எதை வாங்கணுங்கிறத நான் காட்டுறேன்.
ம், முன்னால போங்க.
வாங்க.
அட, தோலை எந்த மாங்காய் மடையும் போட்டான்?
அதானே.
ஏங்க வாங்கி தர்றேன்னு கூட்டிட்டு வந்துட்டு சும்மாவே வர்றீங்களே.
நல்லதா வாங்கி கொடுக்க வேண்டாமா? ஏயா,
ம்,
கைக்கு எட்டாத உயரத்துல இருக்கிற ஒரு பொருளை வாங்கிக்கிறியா?
தேங்காயா?
இல்ல.
பனங்கொட்டையா?
ஏன்பா இந்த காயையும் கொட்டையும் விட்டா உனக்கு ஒரே அளவும் தெரியாதா?
வேற என்ன?
நான் சொல்றது நிலாவ.
நிலாவை யாராவது வாங்குவாங்களா?
என்னைய அலட்சியமா நினைக்கிற? நிலாவுல ஒரு பெரிய விஷயம் இருக்கிறதுனால தான் அமெரிக்காக்காரன் அங்க போயிட்டு வந்தான். இந்த பாரு, நிலாவை மட்டும் நீ வாங்கிட்டேன்னு வச்சுக்க, நிலாவை யாராவது பார்த்தாலோ இல்ல நிலாவை பத்தி பாட்டு பாடினாலோ வாடகை பணம் வசூல் பண்ணிக்கலாம். அப்படித்தானே நான் பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கேன்.
தம்பி, நிலாவை வாங்கிடுவோமா?
வேண்டாண்ணே, ராத்திரி பூரா கண்ணை மூடிட்டு பார்த்துட்டு இருக்கணும். பேசாம சூரியன் இருக்கான்னு கேளுங்க, அத வாங்கிடுவோம்.
அட பாவி, போன வாரம் வந்திருக்கப்படாதா? ரொம்ப முடையா இருந்துச்சு. சூரியனை ஒரு ஆளுக்கு வித்து கொசுருக்காக ரெண்டு மேகத்தையும் லாரியில ஏத்தி அமுச்சு வச்சேன். இந்த பாரு, இப்ப கூட நிலாவை ஒருத்தன் ஒருத்தன் கூட கேட்கலன்னு.
கேட்கலன்னா என்ன, நாங்க கேட்கிறோம்ல.
வேணுமா? ஐயாயிரம் ரூபாய் தாத்தா.
இந்தாங்க.
அப்ப எடுத்துக்கிட்டு போறியா? நிலா நிலா போ போ.
ஒரு இருநூத்தி ஐம்பது ரூபா பணம் கொடுங்க.
எதுக்கு?
பாடுனா பணம் கேட்கணும்னு சொன்னீங்களே.
பெரிய ஆளியா, வித்தவங்கிட்டயே வாடகை கேக்குறேன். புறப்படு.
கொசுரு ம்
கொசுரா? ஊர்ல என்ன கொத்தமல்லி வியாபாரமா? சரி கேட்டுவிட்டேன். நிலாவை சுத்தி நட்சத்திரம் எல்லாம் இருக்குது இல்ல, அதுல கொஞ்சம் அள்ளி போட்டுக்கிட்டு போ.
ஆ சரி.
புறப்படு. ஆமா, உங்க ஊர்ல யாருக்காவது காத்து இடி மின்னல் இதெல்லாம் தேவைப்பட்டா என்கிட்ட அனுப்பி வை, சீப்பா தரேன்.
நாட்டாம சம்சாரம் நல்ல இடி வேணும்னு கேட்டாங்க, அனுப்பி வைக்கிறேன்.
அனுப்பி வை. இடியோட கொசுரா ரெண்டு இடி தாங்கியும் போட்டு அனுப்புறேன்.
நம்மளை ஏமாத்தவே முடியாது.
முதலாளி, அப்பாவிங்களை இப்படி அநியாயமா ஏமாத்துறீங்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்கா முதலாளி?
சும்மாறா, ஏமாத்தினேனா? நீ ஓவரா பேசின இவன் தான் ஆதி மனிதன் சொல்லி ஒன்னையும் வித்து போடுவேன். ஜாக்கிரதை.
முதலாளி, அந்த நிலாவை தானா கையில பிடிச்சேன் என் ராசாவுக்காக.
அண்ணே, நம்ம நிலாவை எவனோ ஒருத்த கையில புடிச்சிட்டாண்டே.
அதானே காசு கொடுத்து நிலா வாங்கியிருக்கோம், இவன் எப்படி கையில பிடிக்கலாம்? வா போய் கேட்போம். யோ எந்திரியா, எங்க பாடு?
அந்த நிலாவை தானா கையில பிடிச்சேன். ஏங்க அடிக்கிறீங்க?
நாங்க காசு கொடுத்து நிலா வாங்கியிருக்கோம், நீ எப்படியா கையில பிடிப்ப?
நீங்க காசு கொடுத்து வாங்கியிருக்கீங்களா?
ஆமாய்யா, எங்க அனுமதி இல்லாம அந்த நிலாவை பார்க்கவோ பாடவோ கூடாது.
பாடினா
ஐநூறு ரூபாய் வாடகை. நாங்க என்ன மாங்கா மடையனா? நம்மளை ஏமாத்த பாக்குறான் பாரு. எங்க காதுல பூ சுத்துறான்னு பாக்குறியா? முடியாத பூ.
மாங்கா மடையனுங்களா இருப்பானுங்க போல இருக்கு. நிலாவை காசு கொடுத்து வாங்கியிருக்கானுங்க. இவனுக்கிட்ட நம்ம கொஞ்சம் விளையாடி பார்ப்போம். ஓஹோ, இப்ப அந்த நிலாவை வாங்கியிருக்கிறது நீங்க தானே?
இதுக்கு முன்னால் அந்த நிலாவை யார் வாங்கினது?
நான் தாங்க.
தம்பி, ஒரே நிலாவை எக்கச்சக்கமான பேர்கிட்ட வித்திருக்கான், விடக்கூடாது. அதனாலதான் நம்ம நிலா வாங்கும் போது பொறையா இருந்திருக்கு. எங்க அந்த நிலா உங்களை விட்டு எப்படிங்க போச்சு தெரிஞ்சுக்கலாம்னு தான்.
அதை ஏங்க கேக்குறீங்க? நான் நிலாவை வாங்கி பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் அமாவாசை அன்னைக்கு வித்தவனே அதை திருடிட்டு போயிட்டாங்க.
அப்படியா?
ஆமாங்க, நீங்க வேணா பாருங்க, அடுத்த அமாவாசை அன்னைக்கு வானத்துல நிலாவே இருக்காதுங்க. வித்தவனே திருடிட்டு போயிருவான்.
தம்பி, அமாவாசை அன்னைக்கு ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
அண்ணே,
நிலாவை திருட விடக்கூடாது, மேல பாத்துக்கிட்டே இருக்கணும். நாம என்ன ஏமாந்த சோனகிரியா?
அதானே.
சாரசம் வசீகர கண். யாரம்மா நீ? ஏன் பெட்ரூம்குள்ள வந்த?
நான் தான் அகிலு.
அகிலு நீயா?
ம்
இந்த கவுனை போட்டுக்கிட்டு நீ கச்சக்குன்னு வந்து இங்க நிக்கிற, என் மனசு பச்சக்கு பச்சக்குன்னு அடிச்சுக்குது.
போங்க, வெக்கமா இருக்கு.
ஆ, கவுனை போட்ட உடனே உனக்கு வெக்கம் வந்துருச்சா? அதான் கண்ண கண்ணி போயிருக்குது. கள்ளி சொல்லவே இல்லையே. உன் புடவை என்ன ஆச்சு?
சும்மா இருங்க, எல்லாம் நம்ம மருமக செஞ்ச வேலை.
உன் புடவைய சுத்தமா உருவிட்டாளா?
இல்ல, கவுன மாட்டி விட்டுட்டா. பட்டணத்துல இருந்து வரும்போது நல்லா இருக்குன்னு சொல்லி இத கொண்டு வந்து மாட்டி விட்டுட்டா. ஏங்க, இந்த கவுனை போட்ட உடனே காத்தோட்டமா ஜிலு ஜிலுன்னு இருக்குதுங்க.
உனக்கு ஜிலி ஜிலுன்னு காத்தோட்டமா இருக்குது. ஆனா இந்த கவுன்ல உன்னை பார்க்கும்போது எனக்கு புழுக்கமா புழுங்குது மனசு.
லைட்டா அணைங்க.
ஆ, டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டியே, விடப்படாது.
என்னையே அணைக்கிறீங்க?
நீ தானே லைட்டா அணைங்கன்னு சொன்ன.
ஐயோ, நான் சொன்னது அந்த லைட்ட.
இதையா?
ஆ,
ஒரு செகண்ட் இந்த கவுனை கவிக்கிட்டு நான் எங்கேயோ போயிட்டேன்.
அத்தை அத்தை,
என்னம்மா, என்ன விஷயம்?
ஒண்ணுமில்ல அத்தை, தூங்க போறதுக்கு முன்னாடி மாமியார் காலையும் மாமனார் காலையும் அமுக்கி விட்டா புண்ணியம்னு எங்க அப்பா சொல்லியிருக்காரு.
ஐயோ, கோடீஸ்வரம் பொண்ணு, நீ ஏன் காலை பிடிக்கிறதா? தப்புமா தப்பு.
போங்க அத்தை, அப்ப எனக்கு புண்ணியம் வரதுல உங்களுக்கு இஷ்டம் இல்லையா?
நான் அப்படி சொல்லலம்மா. நீ என் காலை பிடிச்சா ஓன் கை வலிக்கும், ஓன் கை வலிச்சா என் நெஞ்சு வலிக்குமா.
இவளுக்கு நெஞ்சு வலிச்சதுன்னா எனக்கு குரல் வலியே வலிக்கும்.
சும்மா இருயா.
ஏதோ பாப்பா ஆசைப்படுது, புடிச்சிட்டு போட்டோமே, காசா பணமா? வாடி படுப்போம், வாங்க படுப்போம்.
யோ. ம்.
அம்மாடே, அத்தை உடம்பு கருங்கல் மாதிரி, நல்லா அழுத்தி பிடிச்சாதான் சுகமா தூங்குவா.
அது எப்படி மாமா உங்களுக்கு தெரியும்?
முப்பது வருஷமா இவ கூட நான் குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கேனே.
அத்தை நான் நல்லா பிடிச்சு விடுறேன்.
ஆஹா, சொர்க்கத்துக்கே போற மாதிரி சுகமா இருக்குமா.
அத்தை உங்க கையை கொடுங்க, சொடக்க எடுத்து விடுறேன்.
அது வேறயா? அகிலே, உனக்கு ஒரு நேரம் தான்.
என் தங்கம், என் ராசாத்தி, என் கண்ணு.
ஐயோ என்னாச்சு அத்தை? அத்தை என்னாச்சு? ஐயோ மாமா, ஐயோ சாரி அத்தை, நான் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன்.
என் விரல் உடைஞ்சு போச்சுமா.
நான் மெல்ல மத வளைச்சேன், அது படக்குன்னு உடைஞ்சு போச்சு. ஐயோ தப்பா நினைக்காதீங்க அத்தை.
சேச்சே, உன்னை போய் தப்பா நினைப்பேனா?
சரி
ஒரு விரல் தானே.
மாமா, நான் உங்க காலை அமுக்கி விடட்டும்?
வேண்டாமா வேண்டாமா, பிடிக்கும் போது உணர்ச்சி வசப்படுவேன், உள்ள இருக்கிற எலும்பு உடையும், அதை அள்ளிக்கிட்டு பஸ் ஏறி நான் புத்தூர் போகணும். வேண்டாமா.
இல்ல மாமா, கொஞ்சோண்டு மாமா. ஐயோ மாமா, இத்தனோண்டு மாமா.
ஐயோ வேண்டாமா, தம்மா தூண்டு கூட வேண்டாம், என்னை மன்னிச்சு விட்டுறேன், போய் படுத்துக்க.
சரி மாமா. மாமா மாமா, அத்தையே உம்முன்னு இருக்காங்க, அவங்களுக்கு என் மேல கோவமா?
அவ என்னைக்கு ஜம்முன்னு இருந்திருக்கிறா?
ஐயோ மாமா, நீங்க சிரிக்க சொல்லுங்க மாமா. அத்தை சிரிங்க அத்தை,
பாப்பா கெஞ்சது இல்ல, சிறிய முத்தா கொட்டிடும்.
சிரிங்க அத்தை.
அப்பாடா, இப்பதான் என் மனசு சந்தோஷமா இருக்கு. மாமா நான் வரேன் மாமா. அத்தை அழாம சிரிச்சுக்கிட்டே படுத்துக்கோங்க, நான் வரேன்.
கதவை சாத்திட்டு போ.
விரல ஆட்ட முடியல.
ஆட்ட முடியலையா? விரல ஆட்டி நாளைக்கு என்ன புல்லாங்குழல் கச்சேரியா பண்ண போற? ஏதோ கோடீஸ்வரன் வீட்டு பொண்ணு உணர்ச்சி வசப்பட்டு புடிச்சது, உடஞ்சிருச்சு. விடுவியா? மொத்தமா மூணு லட்சம் வரதட்சணை வாங்கினதுக்கு ஒரு விரல தானே உடைச்சது. நியாயமா அவ உன் கையையே உடைச்சிருக்கணும்.
யோ.
ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு சொல்லிட்டேன், இல்ல மன்னிச்சிரு. கோவம் இருந்துச்சுன்னா நான் அடியில படுத்துக்கிறேன்.